தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜல்லிக்கட்டு போட்டிக்கு அமைச்சர் மூர்த்தி வரக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் ஆகிய ஊர்களில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜல்லிக்கட்டு நடைபெறும். மூர்த்தி அதற்கான மும்முரமான வேலைகளில் உள்ளார். பந்தலுக்கு கால்கோல் வைக்கும் வேலைகளில் ஈடுபட்டுள்ளார். உதயநிதி வருவார் என்று அறிவிப்பு செய்துள்ளார். மதுரையை சார்ந்த ஒரு அமைச்சர் அனைத்து சமூகத்திற்கும் பொதுவானவராகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பாக சாதி பெருமை பற்றி பேசியுள்ளார். தன்னுடைய சமூகம் ஆண்ட பரம்பரை என்று கூறியுள்ளார். அவருடைய பேச்சு மதுரை மாவட்டத்தில் சாதி கலவரத்தை உருவாக்கும் வகையில் உள்ளது. இதனால் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் கொந்தளித்து போய் உள்ளனர். ஜல்லிக்கட்டு விளையாட்டுப் போட்டியில் அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொள்வார்கள். இந்த போட்டியில் மதுரையை சார்ந்த அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், நீங்கள் அனைத்து சமூகத்துக்கும் பொதுவான அமைச்சராக இருந்தால் கலந்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய சமூகத்துக்குரிய அமைச்சர் போன்று தெரிகிறது. உங்களுடைய பேச்சு எல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் சாதியத்தில் ஊறிப்போன ஒரு அமைச்சராக உள்ளீர்கள். சாதி பெருமை பேசுகிற அமைச்சராக உள்ளீர்கள். ஆகவே நீங்கள் பொதுவான அமைச்சராக இருந்தால் இந்த பொது ஜல்லிக்கட்டு விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய சாதிக்குரிய அமைச்சர் போன்று தெரிகிறது. ஆகவே சாதி பெருமை பேசுகிற யாரும் அமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள். ஆகவே ஜல்லிக்கட்டு போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. கலந்து கொள்ளாமல் இருப்பதுதான் அனைவருக்கும் மன நிம்மதியை தரும், மகிழ்ச்சியை தரும்.